வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். செழிக்கட்டும் விவசாயம். நான் வந்து ராமமூர்த்தி. மூலிகை கஞ்சி வைத்தியன்ற முறையில் வந்து அதை உணவே மருந்து, நம்மளோட உடலே மருத்துவர்ன்ற முறையில் நம்ம அதை கொஞ்ச காலமாக அதை நம்ம பண்ணி நம்ம மனித சமுதாயத்துக்கு எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டுருக்குறோம். அந்த கஞ்சி பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி வளரக்கூடிய ரகமான நமது பாரம்பரிய அரிசி வகைகளை ஒரு 30 வகையான அரிசிகளை வந்து நம்ம அதில் கொண்டு வந்திருக்கிறோம். அதில் முதன்மையானதுன்னு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி. அதுக்கப்புறம் அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, வாசனை சீரக சம்பா, காட்டுயானம், பூங்கார், கல்யாணம் பூங்கார், பால்குட வாழை, வாசனை சீரக சம்பா, சிவன் சம்பா, இலுப்பப்பூ சம்பா, கருங்குருவை, கருத்த காரு, இந்த மாதிரி பல ரக அரிசிகளை வந்து நம்ம இந்த பிரபஞ்ச ஆற்றலில் உள்வாங்கி வளரக்கூடிய ரகங்கள். அந்த ரகத்துக்கே ஒரு மகத்துவம் உள்ளது ஒவ்வொரு ரகத்துக்கும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம சம்பான்னு சொல்லக்கூடியது வந்து முழுக்க முழுக்க மழை காலங்களில் வளரக்கூடிய ஒரு ரகம். புரட்டாசி மாதம் அந்த மாதிரி நடவு செஞ்சோம்னா தை மாதத்துக்குள்ளே அது வந்து அறுவடைக்கு வந்துடும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு 99% நீர் வந்து மழை நீரை மட்டுமே உறிஞ்சி வளரக்கூடிய ரகங்கள் சம்பா பட்டத்தில் நம்ம பயிரிடுறது. நம்ம வந்து அந்த மழை நீர்லேயே வளர்க்க இது பண்ணுறதுனால அதுக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி, அதுக்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் இந்த பிரபஞ்சத்திலிருந்தும் பூமி சக்தி தாயின் கிட்ட இருந்தும் அது அழகாக எடுத்துட்டு வளரக்கூடிய ரகங்கள். இப்போ நம்ம சாதா அரிசி ரகங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குட்டை ரகங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நடவு செய்கிறப்போ ஒரு மாதிரி, ஏன்னா அதுக்கு இம்யூனிட்டிக்கோசம் மருந்துங்களை கொடுக்குறதோ இல்லை இயற்கை உரங்களை கொடுத்தோ இந்த மாதிரி வளர செஞ்சால் மட்டுமே வளரும். இந்த நம்ம பாரம்பரிய ரகங்கள அரிசி வந்து அதோட வளர்ச்சி வந்து மிகவும் அபரிதமாக இருக்கும். அப்போ அதோட வளர்ச்சியும் அதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் எந்த அளவுக்கு உள்ளதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல வந்து அது அழகாக வேலை செஞ்சு நம்மளை மேம்படுத்தும். நம்ம அதையே அதால் காத்துக்க முடியலன்றப்போ அதை உண்ற மனிதர்களாக இருக்கட்டும், மற்ற யாருக்காக இருக்கட்டும், அது எந்த மாதிரி அது நம்மளுக்கு உதவி புரியுன்னு பார்த்தா புரியாது. இந்த மாதிரி இந்த பிரபஞ்ச ஆற்றலையும் பூமி சக்தி தாயின் அபரிதமான சக்தியும் உள்வாங்கி வளரக்கூடிய ரகங்கள் நம் முன்னோர்கள் அழகாக அதை வடிவமைச்சிருக்காங்க. அந்த ரகங்களை நம்ம வந்து இன்றைக்கி இருக்கிற நமக்கு, நம்ம மனித சமுதாயத்துக்கு உணவாக எவ்வாறு அதை நம்ம இது பண்ணுறதுன்னு பார்க்குறப்போ, அதை அரிசியாக சமைச்சு சாப்பிட்றப்போ நம்ம செய்யக்கூடிய வேலைக்கும் அவ்வளோ கடினமான உணவுகளை சாப்பிட்டா நமக்கு வந்து செரிமானத்துக்கு தான் நிறைய சக்தி செலவழிக்கிறோமே. ஏன்னா உடல் உழைப்பு இன்றைக்கி ரொம்ப கம்மியாயிடுச்சு எல்லார் மத்தியிலுமே. நான் விவசாயத்திலே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாலாம் இருக்கிறப்ப வீட்டில் மாடு இருந்தது. மாடில் தான் வந்து ஏறு ஓட்டி அதை நிலத்தை பதப்படுத்தி அதுக்கப்புறம் நடவு பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நவீன முறையில் ஆகிட்டோம். ஆட்கள் குறைபாடு, மாடு இருந்தால் மாடை மெயின்டைன் பண்ணுற அதான் அதை பராமரிப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கோசம் நம்ம டிராக்டருக்கு மாறிட்டோம். அப்போது ஒரு செட்டு மாடும் ஒருத்தரும் செய்கிற வேலையை ஒரு வாரம் செய்கிற, அதான் ஒரு 7 நாள் செய்கிற வேலையை 1 மணி நேரத்தில் செய்யுது டிராக்டர். அன்றைக்கி வந்து நம்மளோட உடல் உழைப்பு குறைஞ்சிடுச்சு. அது கால சூழல், இன்றைக்கி இருக்கிற மனிதர்களோட எண்ணங்கள், இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்மளோட உடல் உழைப்பு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்போது நம்ம அதை என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த உழைப்புக்கு ஏற்ற உணவை நம்ம பண்ணணும். நம்ம இன்றைக்கி இவ்வளோ தான் வேலை செஞ்சிட்டோம்னா அதுக்கான உணவு சாப்பிட்டா போதும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ வந்து ரொம்ப கம்மியாகவும் சாப்பிட்ணும், அபரிதமான ஒரு சக்தியை வந்து நம்ம உடல் ஈட்டணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அரிசிங்களை வந்து சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தேவையான சத்துக்களை நம்ம உண்ண மறந்த உணவுகள்லாம் இன்றைக்கி மூலிகைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான கீரை வகைகளெல்லாம் நம்ம சில கீரைகளை எடுத்து அதை பதப்படுத்தி அதை அரிசியில் வந்து நம்ம தமிழ் முறைப்படி சொல்லுவாங்க பாவனை பண்ணுவதுன்னு. ஒரு பொருளை இன்னொரு பொருட்டுக்குள்ளே செலுத்துறது தான் வந்து பாவனை. அந்த மாதிரி அந்த அரிசிகளில் இந்த கீரைகளை அரைச்சி அந்த சத்துக்களை வந்து அதுக்குள்ளே திணிக்கிறோம். திணிச்சு அது நல்ல சுத்தமான முறையில் காய வச்சு அதை வந்து நம்ம பழைய முறைப்படி அதை வெப்பப்படுத்தாமல் கனரக இயந்திரங்களில் போடாமல் மென்மையான இயந்திரங்களில் போட்டு கல் அரைச்சி அதை துகளாக்கி அந்த துகளை நம்ம உணவாக எடுக்கிறப்போ ரொம்ப நல்லா இருக்கும், அழகாக. இந்த பாரம்பரிய அரிசிகளை வேக மாட்டேன்து, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ வந்து நம்ம அதை நிறைய நாள் நம்ம வந்து அதை பரிசோதனை பண்ணி பார்க்குறோம். இதை எப்படி எளிதில் உணவாக நம்ம எடுக்கணும், நம்ம உடலுக்கும் நிறைய உழைப்பு கொடுக்கக்கூடாது, ஆனால் எளிதில் வந்து நம்மளுக்கு எல்லாம் அனைத்து சத்துக்களும் கிடைக்கணும், அபரிதமான ஆற்றல் கிடைக்கணும் சொல்லி யோசிக்கிறப்போ, சரி அதை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கீரையோடு கலந்து நம்ம ஒரு வேளை உணவாக எடுக்கிறப்போ அன்னைக்கு நமக்கு தேவையான அனைத்து ஆற்றல்களையும் வந்து அந்த உணவே கொடுக்கணும். நோய் என்பது வந்து நம்ம உடம்புல உள்ள கழிவு தான். அப்போ அந்த நோயை வராமலும் பார்த்துக்கணும், வந்த நோயும் படிப்படியாக குறைச்சிக்கணும். அதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது நம்மளோட பாரம்பரிய அரிசியும் கீரையும். இதை தான் நம்ம சேர்த்து வந்து இந்த மாதிரி நம்ம தயார் செய்கிறோம். செய்கிறப்போ இப்போ முதன்மையானு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல ஐயா ஞானப்பிரகாஷ் ஐயா ஒருத்தருக்கு மருத்துவம் சொல்கிறாரு. இந்த மாதிரி நீ தேய்பிறையில் வந்து முருங்கைக்கீரையும் வெள்ளை கரிசாலையும் நாட்டு பொன்னாங்கண்ணி பூக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து டெய்லி கொதிக்க வச்சு காலை மாலை காலை மாலைன்னு சொல்லி குடிங்கன்னு சொல்லி. அப்போ நம்ம அதை ஒருத்தர் பண்ணுறாரான்னு பார்த்தீங்கன்னா அவரால் வந்து முழுமையாக அதை பண்ண முடியல. ஒரு நாள் பண்ணுறாரு, ரெண்டாவது நாள் தேடி எடுக்க முடியல, நான் நகரத்தில் வசிக்கிறேன், இந்த மாதிரி சூழல்கள்லாம் இருக்குது எனக்குன்னு. அப்போ நம்ம யோசிக்கிறோம், நம்ம வந்து இதை வந்து ஏன் இதை உணவாக பண்ணக்கூடாதுன்னு. அப்போது அவர் ஐயா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம உடம்புல இருக்கிற ராஜ உறுப்பான கணையத்தை மேம்படுத்துறதுக்கு கரிசலாங்கண்ணியும், நம் கண் பார்வையை அபரிதமாக்கிறதுக்கு பொன்னாங்கண்ணியும், நம்ம நரம்பு மண்டலம் உடலை வந்து பலப்படுத்துறதுக்கு முருங்கையும் சேர்த்து மருந்தாக உணவாகவும் மருந்தாகவும் வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம அதையே இன்னும் கொஞ்சம் ஒரு மாற்று இது யோசித்து அதை உணவாக கொடுத்தா எப்படி இருக்கும், அவங்க மருந்தாக தான் அவரால் எடுக்க முடியலையேன்னு சொல்லி அதிலிருந்து உருவானது தான் கருப்பு கவுனி கரிசாலை இயற்கை கஞ்சின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவருக்கு கொடுக்குறோம், அவருக்கு ஒரு நல்ல மாற்றம். அப்புறம் அவர் வாழ்மொழியாக 4 பேருக்கு சொல்கிறாரு, அவங்களுக்கும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது. இதே மாதிரி அப்படியே படிப்படி படிப்படியாக போய் போய் நல்ல மனிதர்களோட கிட்டெல்லாம் போய் சேர்ந்தது. இது ஏன் நீங்கள் இவ்வளோ கம்மியாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இவ்வளோ நல்ல விஷயத்த பண்ணுறீங்க, நிறையவே பண்ணலாமே, நாங்கள்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுறோமேன்னு சொல்லி வந்தவங்க தான் அண்ணன் ஈலர் பாஸ்கர். ரொம்ப ஒரு அற்புதமான மனிதர், நான் பார்த்ததுலேயே. ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்ச உடனே, அவருக்கு தெரிஞ்ச உடனே இந்த பிரபஞ்சத்துக்கு அதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அதில் ஆராய்ச்சி இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நீங்கள் பண்ணுங்க, நான் கொண்டு போய் சேர்க்கறது தான் என்னோடய வேலை.
ஐயா மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. இதை கூட இதை சேர்த்தா நல்லாயிருக்கும், இது கூட இதை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொன்னவங்க தான் நிறைய மகான்கள், நிறைய நல்ல உள்ளங்கள். நான் அண்ணன் மட்டும்தான் இதை வந்து ஏன் சீக்கிரம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, இவ்வளோ விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறீங்களேன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட அதுலேருந்து அவருக்கு குறுக்கிடாமல் அடுத்த கட்டமாக அது அவர் உணவாக எடுத்து பார்த்தாரு. ஒரு 2 மாத காலம் அந்த மாதிரி. அடுத்து உடனே மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்க்கணும்னு சொல்லி உதவி பண்ணாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு மேலே வந்து மாதம் அந்த உணவை எடுத்து மேம்படுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற காரணம் என்னடான்னா, அன்றைக்கி நான் மட்டும் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 20 பேர் அதில் மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் அதில் இருந்து நாங்கள் மேம்படுறோம். 3000 பேர் வந்து நேரடியாக மாதம் மாதம் அந்த உணவுகளை எடுத்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்ல இடத்துல அவங்க அந்த சுவையின் உச்சத்தில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, மனநிறைவாக இருக்குது. நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இந்த 3000 பேருக்கு தெரிஞ்ச அந்த கஞ்சியை ஏன் 30,000 பேருக்கு தெரியப்படுத்தக்கூடாதுன்றதுக்கோசம் தான், அந்த ஒரு நல்ல நோக்கத்துக்கோசம் தான் ஐயா கண்ணன் ஐயாவும் அவங்களும் சேர்ந்து அண்ணன் பாஸ்கர் அண்ணன் வந்து திறந்து வச்சிருக்கிறாரு அலை இயற்கை உணவகம்னு சொல்லி தாமரை பக்கத்தில். அந்த உணவகத்துலேயும் வந்து ஒரு 3 சகோதரிகள் வந்து அதால் வந்து மேம்படுறாங்க. டெய்லி வந்து நிறைய நல்ல உள்ளங்கள் சாப்பிட்டு அதால் வந்து மேம்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட நான் சாப்பிட்டதுனால ரொம்ப நல்லா இருக்கிறேன்ற மாதிரியான தகவல்களை வந்து பதிவு பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இதெல்லாம் கேட்குறப்போ. இப்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த உணவு எடுக்கிறதுனால எனக்கு வந்து ஜீரணம் வந்து ரொம்ப அழகாக நடக்குது, எளிதில் வந்து ஜீரணமாயிடுது. இந்த உணவுகளை தான் நாங்கள் ரொம்ப காலமாக தேடிட்டு இருந்தோம், நீங்கள் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் சொல்லி பதிவு பண்ணுறாங்க. தொடர்ந்து அவங்களோட ஆதரவை பொறுத்து நம்ம அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அதை நகர்வுகளை கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இதெல்லாம் நம்ம முன்னாடியே நடக்கிறப்போ. இதுக்கெல்லாம் நிறைய உறுதுணையாக இருந்த குருமார்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் நிறைய நல்ல உள்ளங்கள் இதுக்கு ஆதரவு கொடுக்க கொடுக்க தனக்கு தெரிஞ்ச விஷயத்த நல்ல விஷயத்த மற்றவங்க கிட்ட பகிர யார் நம்ம தயாராகிட்டோம்னாலே நல்ல விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போது ஈஸியாக வந்து ஒருத்தருக்கு வந்து அது எளிதில் வந்து ஒரு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப நமது அலை இயற்கை உணவகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 30 வகையான கஞ்சி வகைகளும், ஒரு 5 சூப்பு வகைகளும். இது எதுவுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரசாயன ஊட்டியோ, எந்த ஒரு கலர் ஊட்டியோ, எந்த ஒரு சுவை ஊட்டியோ, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நேரடியாக நம்மளோட மூத்தவங்க, நம்ம பாட்டிமார்கள் அவங்க முறைப்படி அதை எளிதாக உணவாக மாற்றக்கூடிய ஒரு இதுவாக தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மூத்த சகோதரிகளுக்கும் மிக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னு சொல்லி நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து இதுக்கு பணியாற்றும் அவங்களுக்கு வந்து என்னோடய மனமார்ந்த நன்றி. நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இதை தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்கிறதுக்கும் நிறைய நல்ல உள்ளங்கள் தேவைப்படுது. ஏன்னா நம்ம இதை பெருசாக விளம்பரமோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப எளிதிலையும் எளிமையாகவும் இதை நம்ம மனித சமுதாயத்துக்கு இந்த பிரபஞ்சத்தின் உச்சக்கட்ட நன்மையை அவரவருக்கு என்ன நன்மையோ அதை கொண்டு போய் சேர்க்கறதும் நம்மளோட பணியாக இருக்குது.
மண் குளியல், வாழை குளியல், இந்த சவுண்ட் ஹீலிங் நம்ம வாழ்வியலில் ஒரு அங்கம் அது. இப்போ நம்ம நிறைய தியான பயிற்சிகள், yoga இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணுறப்ப நீங்கள் தியான நிலைக்கு போகிறதுக்கு நிறைய நேரம் செலவழிக்கணும். நம்மளோட எண்ணங்களை வந்து அப்படியே சமம்படுத்தி குறைச்சி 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 பற்றற்ற நிலைக்கு, அதை எண்ணங்களே இல்லாத நிலைக்கு நம்மளை கொண்டு போகிறதுக்கு நிறைய நேரம் செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த சவுண்டு தெரப்பின்றது எப்படின்னா, நம்மளை ஒரு 3லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த பற்றற்ற நிலைக்கு கொண்டு போயிடும். நல்லா தியானத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ, தளர்வாகவும் எண்ணங்கள் ஃபுல்லாக தளர்வாயிட்டு உடல் தளர்வாகவும் ரொம்ப அழகாக இருக்குது. இதை நான் முதல் முதல்ல வந்து பாலசெந்தில்னு சொல்லி சென்னையில் அவர்கிட்ட தான் இதை ஒரு தடவை ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர்கிட்டே பேசி நம்மளோட பறவைங்களுக்கும் செடிங்களுக்கும் தான் அவர் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தாரு எப்படி பண்ணணும்னு. அது மாதிரி பண்ணுறப்போ அதோட நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஏன் இதை கற்றுக்க கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதையே பழகி அவர்கிட்டே போய் இப்போ வந்து நம்ம சக நண்பர்கள் யாராவது இது மாதிரி சவுண்டு பண்ணணும்னு சொன்னாங்கன்னா நம்ம பண்ணுறோம். அவங்களோட ஃபீட்பேக் எப்படின்னா அது சொல்ல முடியல அவங்களாண்ட. அவங்க அப்படியே வந்து ரொம்ப அதான் அதை சொல்லவும் தெரியல. அதை ஒரு தடவை உணர்ந்தால் மட்டுமே அதை அப்பவும் ஃபீல் பண்ண மட்டும்தான் முடியுமே கண்டி அதை எப்படி சொல்லணும்னு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுவைநிலையை வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்ம அவ்வளோ ஈஸியாக எட்ட முடியாது. அதனால் அதுக்கு வார்த்தைகள் எனக்கும் தெரியல. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நம்ம கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுட்டுருக்குறோம் எந்த மாதிரியான அதிர்வலைகள் எதுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்கிற மாதிரி. மண் குளியல் வாழையில குளியல்ன்றது எதுக்குன்னா, நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸு கழிவுகளை நம்ம உடம்புல வந்து இந்த சோப்பு இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்துகிறப்போ அந்த வேர்வை தோரங்கள் வந்து அடப்பட்டு போகுது. அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி மாதிரி நமக்கு நிறைய இந்த களைப்பணி ஆற்றி வேர்வை வர்றதும் இல்லை. அப்போது அதனால் நம்ம உடம்புல அதிகமான டாக்ஸின்ஸ் சேருது. இந்த மண் குளியல் பண்ணுறப்போ அந்த வேர்வை தோரங்கள்லாம் ஓப்பன் ஆகுது. உள்ள உடம்புல உள்ள கழிவுகளெல்லாம் வெளியேற்றி உடலை வந்து குளிர்விக்குது. அது ரொம்ப நல்லா அந்த மண்ணை வந்து நம்ம அது கூட வந்து ஆவாரம்பூ, வெட்டி வேர், இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் அதில் நம்ம சேர்க்குறோம். அந்த மண்ணோடையே சேர்த்து அப்ளை பண்ணி. அதுக்கப்புறம் வாழை இலை குளியல்ன்றதும் அதே மாதிரி தான், நம்ம உடம்புல உள்ள கழிவை வெளியேற்றுறதுக்கு. அந்த வாழை இலை குளியல் பண்ணி முடித்தோடனே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும், ரெண்டாவது ஒரு உடம்பு லேசாகவும் ஃபீல் பண்ணுற மாதிரி எல்லோரும் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. நன்றி.